அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய பட்ஜெட் 2019 2020. ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். அதாவது இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பட்ஜெட்டோட வரலாறு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வருடத்துக்குரிய பட்ஜெட் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக அடுத்து வரப்போகிற TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? எல்லா எக்ஸாம்ஸ்லையும் இது வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே வந்து இந்த பட்ஜெட் பற்றி கேட்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பட்ஜெட் அப்படிங்கிறது பகத் அப்படிங்கிற லத்தீன் மொழியிலேருந்து பெறப்பட்டது. ஸோ பட்ஜெட் அப்படிங்கிறது பகத் அப்படிங்கிற லத்தீன் மொழியிலேருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் பற்றி குறிப்பிட்ட அரசியலமைப்பு விதிகள் பார்க்கலாம். ஓகேங்களா? அரசியலமைப்பு விதி 112, அரசியலமைப்பு விதி 112, அதாவது வருடாந்திர நிதிநிலை அறிக்கை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. பட்ஜெட்டை பற்றி 112 வந்து சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து விதி 117, இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்யறதுக்கு முன்பாக குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி 117 வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் ஆவணங்களை அச்சிடும் பணி இனிப்பு பரிமாறி தொடங்கப்படுகிறது. அதாவது பட்ஜெட் வந்து இந்த வருடத்திற்கான பட்ஜெட் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து தாக்கல் செஞ்சாங்க. ஸோ அதுக்கு 10 நாளோ இல்லை 2 வாரத்துக்கு முன்னாலேயோ வந்து பட்ஜெட் அச்சிடும் பணி வந்து தொடங்கிடும். ஓகேங்களா? அதாவது எங்கே தொடங்கும் அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் அங்கே நிதி அமைச்சகம் அப்படிங்கிற ஒரு கட்டணம் இருக்கும். அந்த கட்டடத்தில் நார்த் பிளாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பிளாக்ல வந்து தொடங்கிரும். ஓகேங்களா? அப்போ தொடங்குறதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இனிப்பு வந்து பரிமாறிக்கிடுவாங்க. அதாவது அவங்களே ரெடி பண்ணி இனிப்பு பரிமாறி மற்ற எல்லா ஊழியர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான நிகழ்வு தான் இந்த அல்வா கிண்டும் நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கும் முன்னால் அல்வா கிண்டுவாங்க. ஓகேங்களா? இது வந்து வரலாறு, அதாவது பாரம்பரியமாக வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆங்கிலேயர்கள் பண்ண மெத்தடு அதை நம்ம அப்படியே கடைபிடிச்சிட்டே வர்றோம். ஓகேங்களா? நிதி அமைச்சர் அனைவருக்கும் அல்வா கொடுத்து தொடங்கி வைப்பார். ஸோ நிதி அமைச்சர் தான் அந்த அல்வா கொடுக்குறதுல வந்து ஹெட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் எல்லாத்துக்குமே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அஸ் அ இந்திய குடிமகனா இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கட்டும், பட் ஆனால் பட்ஜெட்னா இதுதான், இந்த நிகழ்வுலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பட்ஜெட் தயாரிப்பு பணிகளில் ஈடுபடும் ஊழியர்கள் அங்கு உள்ள அறையிலேயே தங்க வைக்கப்படுவார். இப்போ பட்ஜெட் தயாரிப்பு வந்து ஒரு சில ஊழியர்கள் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அச்சிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஊழியர்கள்லாம் அந்த அறையிலேயே மட்டும் தான் தங்க வைக்கப்படுவாங்க. அதாவது நார்த் பிளாக்னு சொல்றக்கூடிய அந்த அறையிலேயே வந்து தங்க வைக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து வேற வெளியே வந்து எந்த கான்டாக்ட்ஸும் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து அவங்களோட ஃபோன்ஸ் வந்து அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் வந்து வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஓகேங்களா? யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வெளி உலக தொடர்பு இருக்கக்கூடாது, வீட்டுக்கு செல்ல முடியாது. கண்டிப்பா இப்ப 14 நாளைக்கு முன்னாலேயோ இல்லை 10 நாளைக்கு முன்னாலேயோ வந்து பட்ஜெட் அச்சிடும் பணி வந்து தொடங்குறாங்க அப்படின்னா, உள்ள யார் யார் அந்த ஊழியர்கள் இருக்காங்க அப்படியோ அவங்க வந்து கண்டிப்பாக வெளியே போக முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபேமிலியும் பார்க்கக்கூடாது. 10 நாளைக்கு வந்து ஒன்லி அந்த அந்த நாடாளுமன்றத்தில் மட்டும்தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, குடும்பத்தினரிடம் பேச முடியாது, மிக முக்கியமான உயர் அதிகாரிகள் மட்டும் வீட்டுக்கு செல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான உயர் அதிகாரிகள் மட்டும்தான் வீட்டுக்கு செல்ல முடியும். மற்ற கீழ் அதிகாரிகள்லாம் யாரும் வந்து வீட்டுக்கு செல்ல முடியாது. ஊழியர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் கூட அதிகாரிகள் கண்காணிப்பிலே இருக்க வேண்டும். ஸோ அங்கே ஊழியர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட அதிகாரிகள் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க. அதிகாரிகள் தான் அவங்கள வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. அவங்களா எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து ஒரு பாருங்க, ப்ளூ ஷீட். அதாவது ப்ளூ ஷீட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு துறைக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷீட் தான் இந்த ப்ளூ ஷீட் அப்படிங்கிறது. இந்த ப்ளூ ஷீட்டை வந்து நிதி அமைச்சர் வந்து பார்க்கலாம், ஆனால் அதை வந்து வெளியே கையில கொண்டு போகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நிதி அமைச்சருக்கு கூட எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அடுத்து பட்ஜெட் உரை அடங்கிய காகிதங்களை தோலால் செய்யப்பட்ட பிரீஃப் கேஸில் கொண்டு வர வேண்டும். ஸோ எவ்வளவோ டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. ஆனால் இப்பவும் அந்த ஆங்கிலேயர்கள் பயன்படுத்திய இந்த ஒரு முறை, அதாவது பிரீஃப் கேஸில் தான் கொண்டு வருவாங்க. அந்த பட்ஜெட் உரை அடங்கிய காகிதம் வந்து பிரீஃப் கேஸ்லாம் கொண்டு வருவாங்க. அதுவும் சிவப்பு பெட்டி, ஓகேங்களா? சிவப்பு பிரீஃப் கேஸ்லாம் கொண்டு வருவாங்க. முக்கியமாக வந்து இது சொல்லலாம். அடுத்து பாருங்க, எப்பொழுதுமே பிப்ரவரி மாதத்தில் கடைசி நாட்களில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். ஸோ ஆங்கிலேயர் காலம் முதற்கொண்டு இப்போ வரைக்கும் பிப்ரவரி மாதம் லாஸ்ட் தான் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். ஆனால் 2017ஆம் ஆண்டுலேருந்து பிப்ரவரி முதல் தேதி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க. ஓகேங்களா? பிப்ரவரி முதல் தேதியில் பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க. இந்த பிஜேபி அரசு தான் அதை வந்து மாத்துச்சு. அடுத்து பாருங்க, எப்போதுமே பட்ஜெட் வந்து மாலை 5 மணிக்கு தான் தாக்கல் செய்யப்படும். ஸோ மாலை 5 மணிக்கு தான் தாக்கல் செய்யப்படும். ஆனால் இந்த பிஜேபி அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா காலை 11 மணிக்கு வந்து தாக்கல் செய்யற அளவுக்கு மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட்டை வந்து பொது பட்ஜெட்டோட இணைத்தது 2017ஆம் ஆண்டு இந்த பிஜேபி. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேக்குன்னு தனியாக பட்ஜெட் வந்து ஒதுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொது பட்ஜெட்டோட சேர்த்து வந்து இணைச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதுதான் 2017லேருந்து. சுதந்திரத்துக்கு முன், அதாவது பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்துக்கு பின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதாவது இந்தியாவோட முதல் பட்ஜெட் யார் தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வில்லியம். அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால, சுதந்திரத்துக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆள் வருவார், இந்த இருக்கு. ஸோ சுதந்திரத்துக்கு முன்னு அப்படின்னா ஜேம்ஸ் வில்லியம், அதாவது ஆங்கிலேயரோட நிதி ஆலோசகர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இவர் தான் பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு 1869 பிப்ரவரி 18ஆம் தேதி. ஓகேங்களா? 1869 பிப்ரவரி 18ஆம் தேதி வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட். ஓகேங்களா? முக்கியமான ஒன்று, சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட் தாக்கல் செய்தவர் யாரு அப்படின்னா RK Shanmugam Chetty. ஓகேங்களா? RK Shanmugam Chetty எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 நவம்பர் 26 வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா?
இந்திய வரலாற்றில் பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண்மணி. ஸோ இந்திய வரலாற்றில் பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. ஸோ பிரதமராக இருக்கிறப்ப இவங்க வந்து நிதி அமைச்சகத்தை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து இவங்க வந்து தாக்கல் செஞ்சாங்க. ஸோ அவங்க தான் முதல் பெண்மணின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் அவங்க தான் பெண்மணியாக, அதாவது பட்ஜெட் தாக்கல் செஞ்சவங்க இருக்காங்க. வேற யாரும் வந்து பெண்மணி வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யலை 1970. அதுக்கப்புறம் அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்தவர். ஸோ அதிக முறை பட்ஜெட் தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். கிட்டத்தட்ட 10 முறை வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இவரோட பிறந்த நாள் வந்து பிப்ரவரி 29. அந்த நாளில் கூட இவர் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா? இடைக்கால பட்ஜெட் 2019 2020. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து ப்ரீவியஸ் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ தான் இந்த வருடத்துக்குரிய இடைக்கால பட்ஜெட் பற்றியே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 2019 2020க்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் பியூஷ் கோயல். ஸோ எந்த டேட் அப்படின்னா பிப்ரவரி 1. நான் வந்து மென்ஷன் பண்ணலை, நான் வந்து மறந்துட்டேன். ஸோ பிப்ரவரி 1 வந்து தாக்கல் செஞ்சாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான 6வது பட்ஜெட். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான 6வது பட்ஜெட். அதுக்கப்புறம் 15வது இடைக்கால பட்ஜெட். ஸோ பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான 15வது இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இடைக்கால பட்ஜெட்டில் மிக அதிகமாக 1 மணி நேரம் 45 நிமிடம் வரை வாசிக்கப்பட்ட பட்ஜெட் இதுதான். ஸோ இடைக்கால பட்ஜெட்லேயும் அதிக நேரம் வந்து எடுத்துக்கிட்ட பட்ஜெட் இதுதான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் வந்து வாசிச்சிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்டை. ஸோ நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு துறைக்கும் இவ்வளவு நிதி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நிதி ஒதுக்கீடு. வேளாண்மை துறைக்கு வந்து எவ்வளவு கோடி வந்து நிதி ஒதுக்கிறாங்க அப்படின்னா 1,49,981 கோடி. ஸோ வேளாண்மைக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1,49,981 கோடி. கல்வித்துறைக்கு வந்து 93,847.64 கோடி. ரயில்வே துறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.58 லட்சம் கோடி. பாதுகாப்புத்துறை 3.05 லட்சம் கோடி. ஸோ பாதுகாப்புத்துறைக்கு 3.05 லட்சம் கோடி. உள்துறை அமைச்சகம் 1.03 லட்சம் கோடி. ஸோ இதுதான் அதிகமாக இருக்குது, அதாவது பாதுகாப்புத்துறைக்கு தான். ஓகேங்களா? சிறு குறு நடுத்தர தொழில்துறை. ஸோ சிறு குறு நடுத்தர தொழில்துறைக்கு வந்து 7,011.29 கோடி. சிபிஐ துறைக்கு வந்து 777.27 கோடி. சிவிசிக்கு வந்து 35.5 கோடி. லோக்பால் அமைப்புக்கு வந்து 4.29 கோடி. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு இந்த துறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 29,000 கோடி. வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு நிதி எவ்வளவு அப்படின்னா 58,166 கோடி. மத்திய அரசு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க, ஸோ மத்திய அரசு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க எவ்வளவு அப்படின்னா 241.81 கோடி. ஓகேங்களா?
பசுக்களின் நலனுக்காக 750 கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ பசுக்களின் நலனுக்காக 750 கோடி. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மேம்படுத்த, ஸோ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மேம்படுத்துறதுக்காக 60,000 கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒதுக்கீடுலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அதிகபட்சமாக வந்து கேட்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தேவைன்னா முக்கிய அம்சங்கள் தான் தேவைங்களா. இதுல இருந்தால் கண்டிப்பாக கொஸ்டின் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முக்கிய அம்சங்கள்: 5 லட்சம் வரை தனிநபர் வருமான வரி விலக்கு. ஸோ 5 லட்சம் வரை தனிநபர் வருமான வரி விலக்கு. ஏழை விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் டெபாசிட். ஸோ ஏழை விவசாயிகளின் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் டெபாசிட். ஓகேங்களா. இதுக்குரிய திட்டம் பேர் என்ன அப்படின்னா PM Kisan Samman Nidhi. So PM Kisan Samman Nidhi அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட பேர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 3 தவணையாக கொடுக்குறாங்க. 2000 2000 2000 3 தவணையாக கொடுக்குறாங்க ஒரு ஆண்டுக்கு விவசாயிகளுக்கு, அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு. ஓகேங்களா. முதல் தவணை, இதோட முதல் தவணை வந்து பிப்ரவரி மாதத்திலேயே கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 60 வயதுக்கு மேல் மாதம் 3000 ஓய்வூதியம். ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 60 வயதுக்கு மேல் மாதம் 3000 ஓய்வூதியம். அதாவது இந்த திட்டத்தோட பெயர் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி ஸ்ராம் யோகி மந்தன் யோஜனா. ஸோ பிரதான் மந்திரி ஸ்ராம் யோகி மந்தன் யோஜனா. ஓகேங்களா. அதாவது 60 வயதுக்கு மேலே அமைப்பு சாரா தொழிலாளருக்கு 3000 ரூபாய் வந்து ஓய்வூதியம் கொடுக்கிறது. மீன்வளத்துறை அமைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தனியாக வந்து மீன்வளத்துறை அப்படின்னு சொல்லி ஒன்று அமைக்க போறாங்க. மேலும் ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா உலகிலேயே மீன்பிடித்தல் துறையில இந்தியா வந்து 2வது இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதனால மீன்வளத்துறை வந்து அமைக்க போறாங்க. வருங்கால வைப்பு நிதி, ஆயுள் காப்பீடு உள்ளிட்ட சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்தால் 6.5 லட்சம் வருமானம் வரை முழு வரி விலக்கு. ஸோ வருங்கால வைப்பு நிதி, ஆயுள் காப்பீடு, ஸோ இன்சூரன்ஸ். ஓகேங்களா. இது இந்த உள்ளிட்ட சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செஞ்சாங்க அப்படின்னா 6 லட்சம் வரைக்கும் வருமானத்தில் முழு வரி விலக்கு. வங்கி வைப்பு நிதியில் இருந்து கிடைக்கும் வட்டிக்கான வரி விலக்கு 10,000-லிருந்து 40,000 ரூபாயாக அதிகரிப்பு. ஸோ வங்கி வைப்பு நிதியில் இருந்து கிடைக்கும் வட்டிக்கான வரி விலக்கு 10,000-லிருந்து 40,000 ரூபாயாக அதிகரிப்பு. இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 2% வட்டி தள்ளுபடி. ஸோ இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட, இப்போ கஜா புயல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு இயற்கை பேரிடர். ஸோ அங்கே உள்ள விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 2% வட்டி தள்ளுபடி. ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து அவங்க வட்டி வந்து முறையாக செலுத்தினா கூடுதலாக 3% வட்டி தள்ளுபடி. கால்நடை மீன் வளர்ப்பில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு 2% வட்டி மானியம். ஸோ கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு 2% வட்டி மானியம். அடுத்த 5 ஆண்டுகளில் 1 லட்சம் கிராமங்களை உருவாக்க திட்டம். ஸோ அடுத்த 5 ஆண்டுகளில் 1 லட்சம் கிராமங்களை உருவாக்க திட்டம். ஓகேங்களா. அடுத்து ESI திட்டத்தில் சேர வருமான உச்சவரம்பு 21,000 உயர்வு. ஸோ ESI திட்டத்தில் சேர வருமான உச்சவரம்பு 21,000 உயர்வு. ஸோ இந்த அடுத்த 5 ஆண்டுகளில் 1 லட்சம் கிராமங்கள் இல்லை, 1 லட்சம் டிஜிட்டல் கிராமங்கள். ஓகேங்களா? 1 லட்சம் டிஜிட்டல் கிராமங்களை உருவாக்க திட்டம். திருட்டை தடுக்க இந்திய திரைப்பட ஒளிப்பதிவு சட்டத்தில் புதிய பிரிவுகள் அறிமுகப்படுத்தப்படும். ஸோ திருட்டை தடுக்க இந்திய திரைப்பட திருட்டை தடுக்க, ஓகேங்களா, திரைப்பட திருட்டை தடுக்க இந்திய திரைப்பட ஒளிப்பதிவு சட்டத்தில் புதிய பிரிவுகள் அறிமுகப்படுத்தப்படும். படப்பிடிப்புக்கான அனுமதி பெறுவதில் சிரமங்களை தவிர்க்கும் வகையில் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ஒற்றை சாளரா முறையில் அனுமதி வழங்கப்படும். ஸோ படப்பிடிப்புக்கான அனுமதி பெறுவதில் சிரமங்களை தவிர்க்கும் வகையில் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ஒற்றை சாளரா முறையில் அனுமதி வழங்கப்படும். தேசிய பசு ஆணையம் அமைக்கப்படும். அதாவது ராஷ்டிரிய காமதேனு ஆயோக் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஒன்று. அடுத்து நாடோடி மக்களின் மேம்பாட்டுக்காக நல வாரியம் அமைக்கப்படும். ஸோ நாடோடி மக்களின் மேம்பாட்டுக்காக நல வாரியம் அமைக்கப்படும். மகப்பேறு விடுப்பு 26 வாரங்களாக அதிகரிப்பு. ஸோ மகப்பேறு விடுப்பு வந்து 26 வாரங்களாக அதிகரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. கடந்த 4.5 ஆண்டுகளில் 14 எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கடந்த 4.5 ஆண்டுகளில் இந்த பிஜேபி ஆட்சி காலத்தில் 14 எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து திறக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. தற்போது 21 எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கிறதாகவும் அடுத்த 22வது எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து ஹரியானா மாநிலத்தில் அமைய உள்ளதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த பட்ஜெட்ல. அதே மாதிரி முக்கியமான ஒன்று, பாதுகாப்புத்துறையில 3.05 லட்சம் கோடி வந்து ஒதுக்கியிருந்தாங்க இல்லையா, அது வந்து இதுதான் 3 லட்சத்தை தாண்டுவது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்புத்துறையில கடந்த 40 ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த ஒரு திட்டம் ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் திட்டம் அது வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து 1 ரூபாயில் வரவு செலவு, அதாவது நம்ம நாட்டில் வந்து எவ்வளவு வரவு வருது எவ்வளவு செலவு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1 ரூபாயை வச்சு இவங்க வந்து விளக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை சொல்றதுதான் இந்த 1 ரூபாயில் வரவு செலவு. ஸோ பார்க்கலாம். அரசின் 1 ரூபாய் வருவாயில் 70 பைசா நேரடி மற்றும் மறைமுக வரிகள் மூலம் கிடைக்க உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இப்ப அரசுக்கு இந்த 2019 2020 நிதி ஆண்டுல 1 ரூபாய் வருமானம் வருது அப்படின்னா 1 ரூபாய் அல்லது 1 கோடி இந்த மாதிரி அவங்க வந்து சுருக்கமாக சொல்றாங்க. ஸோ 1 ரூபாய்க்கு வந்து 70 பைசா வந்து நேரடி மற்றும் மறைமுக வரிகள் மூலமா கிடைக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வரவு எதுல இருந்தெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஜிஎஸ்டி வரி மூலமா 21 பைசா வந்து வருமானம் வரதா சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி மூலமா 21 பைசா, கிட்டத்தட்ட அதிக வருமானம் வரும் வரி எது அப்படின்னா ஜிஎஸ்டி வருமானம் தான். ஓகேங்களா? 21 பைசா, அதாவது 100 பைசால 21 பைசா வந்து நம்ம இந்தியாவுக்கு இந்த ஜிஎஸ்டி மூலமா வருது. கடன் வாங்குவதன் மூலம், ஸோ கடன் வாங்குவதன் மூலம் 19 பைசா, அதாவது கடன் வாங்குவதுனா இந்தியா கடன் வாங்குறது இல்லை, இந்தியாட்டிருந்து வேறவங்க கடன் வாங்குறது. ஓகேங்களா? அது மூலமா 19 பைசா, அதாவது மக்கள் கடன் வாங்குறது கூட சொல்லலாம். ஓகேங்களா? 19 பைசா வந்து வருமானம் வருது. அடுத்து ஆயத்தீர்வை மூலம் 7 பைசா வருமானம். பொது நிறுவனங்களின் பங்குகளை விற்பனை செய்வதன் மூலம். ஸோ பொது நிறுவனங்கள் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதோட பங்குகளை விற்பனை செய்வதன் மூலமா 8 பைசா வருமானம் வருதாம். அடுத்து கடன் அல்லாத மூலதனங்கள் பெறுவதன் மூலம் 3 பைசா. நிறுவன வரி, ஸோ நிறுவன வரி மூலமா 21 பைசா. ஸோ ரெண்டுமே 21 பைசா 21 பைசா. இந்த நிறுவன வரியும் 21 பைசா, ஜிஎஸ்டி 21 பைசா. அப்போ எப்படி நீங்க வந்து அதிக வரி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து எப்பயுமே அதிகமான வரி வந்து விதிக்கப்படும், அதிகமான வரி வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்களா. நிறுவன வரி வந்து இந்த ஜிஎஸ்டி வரியை விட கம்மியாக தான் வரும். ஓகேங்களா. அடுத்து வந்து பாருங்க சுங்க வரி. சுங்க வந்து வரி வந்து மூலமா வந்து வருமானம் வந்து 4 பைசா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இவ்வளோ வருமானம் வருது, இது எப்படிலாம் செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த செலவு. ஓகேங்களா. மாநில அரசுகளுக்கு வரிகளை திருப்பி அளிக்க 23 பைசா. ஸோ மாநில அரசுகளுக்கு வரிகளை திருப்பி அளிக்க வந்து 23 பைசா ஒரு அமௌண்ட் வந்து மாநில அரசுக்கு வந்து நம்ம மத்திய அரசு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இந்த வரிகள் திருப்பி அளிக்க மூலமா 23 பைசா வந்து கொடுக்குறாங்க. அடுத்து கடன்களுக்கான வட்டி செலுத்த, அதாவது நம்ம இந்தியா நாடு வந்து ஒரு வேற நாட்டுல இருந்து கடன் வாங்கியிருக்கோம் அல்லது வேற வங்கிட்டு இருந்து கடன் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து வட்டி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக 18 பைசா செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாதுகாப்புத்துறைக்கு 8 பைசா. ஸோ பாதுகாப்புத்துறைக்கு வந்து கண்டிப்பாக செலவு பண்ணியே ஆகணும். ஸோ நிறைய வந்து தளவாடங்கள் வாங்க வேண்டியிருக்கும், நிறைய வந்து பொருட்கள் வந்து வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து 8 பைசா வந்து செலவு பண்றாங்க. அடுத்து வந்து பாருங்க மத்திய அரசின் திட்டங்களுக்கு 12 பைசா. ஸோ நிறைய வந்து ஸ்கீம்ஸ் வந்து கொடுப்பாங்க, அந்த திட்டங்களுக்கு வந்து 12 பைசா செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்து மத்திய அரசு உதவி பெறும் திட்டங்களுக்கு. ஸோ மத்திய அரசுகிட்ட உதவி பெறும் ஒரு சில திட்டங்கள் இருக்கும், அந்த திட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 பைசா செலவு பண்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நிதிக்குழு மற்றும் பிற செலவுகளுக்காக. ஸோ நிதிக்குழு மற்றும் பிற செலவுகளுக்காக 8 பைசா செலவு பண்றாங்க. மானியங்கள் அளிக்கிறதுக்காக, ஸோ மானியங்கள் அளிக்கிறதுக்காக 9 பைசா செலவு பண்றாங்க. ஓய்வூதியம் கொடுக்கறதுக்காக 5 பைசா செலவு பண்றாங்க. ஓகேங்களா. ஸோ இவ்வளவுதான் இந்த 2019 2020க்கான இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நான் கொடுக்காம கூட விட்டுருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து அந்த பிப்ரவரி 2ஆம் தேதி நியூஸ் பேப்பர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. So thank you.